Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் ஆக்டர் ஸ்ரீயோடைய பல வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவரை ரீச் பண்ணுற வீடியோஸ்லேருந்து எல்லாமே வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அவருக்கு என்ன ஆச்சு, என்ன சுச்சுவேஷனில் இப்போ அவர் இருக்கார், எங்கே இருக்கார் அப்படின்றத நிறைய விஷயங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்டர் ஸ்ரீ பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமான ஒரு வெப் சீரிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கனா காலம் காலங்கள். ஸோ எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு வெப் சீரிஸ் தான். ஸோ அந்த கனா காலம் காலங்கள் சீரியஸ் மூலமாக தான் வந்து அவர் வந்து சினிமா துறையில் அறிமுகமே ஆரம்பித்தார். ஸோ 2008 அண்ட் 2009 தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு வெப் சீரிஸ் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா அவர் எந்த படங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு எண் 18/9 இந்த படத்தில் வந்து அதுக்கு அடுத்தது வந்து அந்த கனாக்காலம் காலங்களுக்கு அப்புறமா அறிமுகமாகி இந்த படத்தில் வந்து அவருக்கு ஒரு கால் ஷீட் கிடச்சி இதில் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறமா ஓநாயும் மாட்டுக்குட்டியும், அதுக்கப்புறம் மாநகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 படங்கள் வந்து நடிக்க ஆரம்பித்தார். அவருடைய கடைசி படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 இறுகப்பற்று அப்படின்ற அந்த படம் தான் அவருடைய கடைசி படம். 2023 அந்த கடைசி படம் முடிச்சு அதுக்கப்புறமா பிக் பாஸ் அந்த சீசன் வந்து ஃபர்ஸ்ட் சீசன் அப்போ தான் ஆரம்பிச்சிது. பிக் பாஸ் உடைய ஃபர்ஸ்ட் சீசனில் வந்து கண்டஸ்டண்ட்டாக அவர் வந்து உள்ளே வந்தார். ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறமா ஒரு 4th டேலே வந்து he was evicted. So evicted ஆகி வெளியே போயிட்டார். ஏன்னா சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவரால் கண்டினியூ பண்ண முடியலன்ற சுச்சுவேஷனால பிக் பாஸ் 1 ஃபர்ஸ்ட் சீசன்லேயே வந்து அவர் 4 டேஸ்லேயே வெளியே போயிட்டார். ஸோ அதுக்கப்புறமா ஆக்டர் ஸ்ரீ எங்கே இருந்தார், எப்படி இருக்கார், இல்லை என்ன தான் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ற எந்த ஒரு விவரமே வந்து நம்மளுக்கு தெரிய வரல. ஸோ இப்போது சமீபத்தில் ஒரு 1 வீக்காக வந்து Instagramல அவருடைய ரீல்ஸ் வீடியோஸு, அவருடைய ஃபோட்டோஸு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. ஸ்ப்ரெட் ஆகினதுக்கப்புறமா அவருடைய நிறைய ஃபேன்ஸ் வந்து ஆக்டர் ஸ்ரீயா இப்படி, அவருக்கு என்ன ஆச்சு, ஏன் அவர் இந்த நிலைமையில இருக்காரு, என்ன சுச்சுவேஷனில் இருக்காரு, ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்ஸ், நிறைய காசிப்ஸ் வந்து அவர் விஷயமா நிறைய வந்து வெளியே பேச ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து அவர் வந்து ட்ரக் அடிக்ட் ஆகிட்டாங்க, போதைப் பொருள்னால அடிக்ட் ஆகி இந்த பர்சன் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அவர் மென்டலி வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கார். ஸோ அவருக்கு நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்காதனால வந்து he was depressed. So அதனால் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் வந்து கேவாக இருக்கலாம், ஸோ LGBTQல கம்யூனிட்டியில் ஒரு பர்சனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள், பல காசிப்ஸ், பல உண்மை இல்லாத நிறைய விஷயங்கள் வந்து வெளியே ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. அவங்களுடைய ஒர்க் பண்ண கனகாலம் காலங்களில் ஒர்க் பண்ண ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஸோ he was some ஏதோ ஒரு டிப்ரெஷனில் கொஞ்சம் இருக்கிறதுனாலையும் வந்து லோன்லியாக இருக்கிறதுனாலையும் தான் அந்த பர்சன் வந்து உங்களுக்கு அப்படி தெரியுறாங்க. மற்றபடி அவர் வந்து ஒரு போதைப் பொருள்னாலேயோ இல்லை வந்து ஒரு கேவோ அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. பர்சனலி வந்து ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்கிறதுனாலையும் நிறைய பட வாய்ப்புகள் வந்து அவருக்கு கிடைக்காம போயிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 படங்கள் தான் நம்ம எண்ணுற அளவுக்கு தான் ஒரு 5 படங்கள் தான் அவர் நடிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பட வாய்ப்புகள் கிடைக்காம போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ரொம்ப தனிமையாக இருக்கார். அவருக்கு வந்து சப்போர்ட்டிவ் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து ஆறுதல் சொல்கிறதுக்கோ வந்து எந்த ஒரு பர்சனுமே தனியாக கூட இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். ஏன்னா இப்போ நம்ம அவரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஹேர்லாம் க்ரோத் பண்ணி கலரிங் பண்ணி ரொம்ப தின்னாகி உடம்பே வந்து ரொம்ப மெலிஞ்சு போய் தான் இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்களுமே அவங்கள பார்க்குற அந்த விதத்தில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீயோடைய அக்கௌண்ட்ல இருந்து என்னுடைய கமெண்ட்டை பார்த்துட்டு நிறைய பேர் என்னை ரீச் அவுட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கீங்க. எனக்கு நிஜமாக அவனுடைய போஸ்ட்டுக்கு கீழே இவ்வளோ கமெண்ட் பார்க்குறதுக்கு ஒரு பக்கம் நிறைய பேரோட சப்போர்ட் அண்ட் நிறைய பேருடைய அன்பு கிடைச்சதை பார்த்து சந்தோஷமாக இருந்தாலும், ஒரு சில பேர் வந்து நிறைய கேள்விகளோடையும் நிறைய தவறான தகவல்களோடையும் வந்து ரொம்ப ஜட்ஜ்மெண்டலாக பேசிகிட்டு இருக்கீங்க. அது பார்க்கும்போது as a friend, as someone who has known him from Vijay TV days, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பர்டிகுலர் லைவ் மூலமாக அவனை பற்றி கஷ்டப்படுறவங்க, அதாவது அவன் மேலே நிஜமாக கேர் அண்ட் கன்சர்ன் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவன் இருக்கிற லொக்கேஷன், அவனை ட்ராக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இனிமே தான் ஆரம்பிக்கணும். அவன் அவனோட ஃபோன் அட்டன் பண்ணுறது இல்லை. அவனோட நம்பர்ஸ், இருந்த நம்பர்ஸில் ஒரு number temporary not working or it is not working at all. இன்னொரு number he is not attending the phone. He has ghosted his friend. அதுக்கப்புறம் தான் கிளம்பி தனியாக போய் இன்னொரு இடத்துல இருக்கான். எங்கே இருக்கான், என்ன ஏதுன்னு எங்கள் யாருக்கும் தெரியலை. அவனோட பேரண்ட்ஸ், அவனுடைய சிஸ்டர்ஸ் எல்லாம் ரீச் பண்ண ட்ரை பண்ணுறோம். பட் அவங்களுக்கு நிறைய பேர் டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ அவங்களுக்கும் எல்லா கால்ஸும் எடுத்து ஆன்சர் பண்ணுறதுக்கான விருப்பம், நேரம் ரெண்டும் இல்லை. இப்போ அவனோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he is not a drug addict, he is not a gay. கேயாக இருக்கிறதுல எந்த விதமான ஒரு ஸ்டிக்மாவும் இல்லை. I am not against LGBTQ community, அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஒருவேளை அவன் கேயாக இருந்தாலும் அது அவனுடைய விஷயம், தனிப்பட்ட விஷயம். பட் விஷயம் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, he is not gay or is not part of LGBTQ community, he is not in Pattaya, he is not lady boy, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அகெயின் இது அவனோட இன்னொரு படத்துக்கான, இன்னொரு கிக்குக்கான ஒரு ப்ரிப்பரேஷனோ இல்லை அதுக்கான ஒரு கிமிக்கோ எதுவும் கிடையாது. இது வந்து அவனுடைய அக்கௌண்ட்ல இருந்து வர்ற வீடியோ தான். அவனுடைய மனநிலைமை சரியில்லை. Mentally he is not doing well.
ஃபிசிக்கல் இல்னஸ் எப்படியோ அப்படிதான் மென்டல் இல்னஸும் அப்படிதான் எல்லாரும் பார்க்கணும். நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை பற்றின அவேர்னஸ் இல்லாததுனால அப்படிப்பட்டவங்களை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம அவங்கள கிண்டல் கேலி அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் தராம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இவனோட சுச்சுவேஷன் இப்படி இருக்கு. அவனால அவனை செல்ஃபா பார்த்துக்க முடியலை, தனியா இருந்து தன்னுடைய மாத்திரைகளை சரியா கண்டினியூ பண்ண முடியலை. அப்படிங்கிற பட்சத்துல அவனுக்காக கிரியேட் ஆகிற ஒரு சில மென்டல் தாட்ஸ், அதனுடைய விளைவு தான் அவனுடைய வீடியோஸ் நீங்க பார்க்கறது. அதனால தயவு செய்து ப்ளீஸ் இதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இதுல இருந்து ஒரு முடிஞ்சதுன்னா அவன் இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும், நீங்க எங்கேயாவது அவனை பார்த்துருக்குறீங்க அப்படி சொல்லி சொன்னா என்னோட இந்த பர்டிகுலர் இன்ஸ்டா அக்கௌண்ட்டுக்கு நீங்க வந்து எனக்கு ஒரு கமெண்ட்டோ இல்லை ஒரு டைரக்ட் மெசேஜோ நீங்க போடுங்க. அதுல இருந்து அவனோட லொக்கேஷன் என்னன்னு தெரிஞ்சதுன்னா அவனுக்கான ஒரு மெடிக்கல் ஹெல்ப் நம்மளால பண்ண முடியும். இங்க இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்கிற ஒரு விஷயம் கூட பாவம் அவன் இத்தனை நாள் தெரியாம இருந்திருக்கிறான், தனிமையில இருந்திருக்கிறான், நிறைய போராடி இருக்கான் டிப்ரெஷனோட, அவனுடைய இன்டர்னல் தாட்ஸோட, அவனோட மெடிக்கல் டயக்னோசிஸ் பத்தி எனக்கு பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. சில விஷயங்கள் வந்து கான்ஃபிடென்ஷியலாகவும் ப்ரைவேட்டாகவும் தான் இருக்கணும். அதை நீங்க மதிப்பீங்க அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். உங்க எல்லாரையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பட் புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு கரெக்டான மனநிலைமையிலிருந்து பண்ற வேலை கிடையாது. He is not a person who takes drug. அந்த மாதிரி அவனை பத்தி தவறான வதந்திகளை என்றைக்குமே பரப்பாதீங்க. அவனுக்கு அந்த ஹேபிட்டே கிடையாது. லாஸ்டா அவன் கூட இருந்த ஃப்ரெண்ட் வரைக்கும் நான் பேசி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். He is not into such substance abuse and stuff. சொல்ல போனால் சாப்பாடுல நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டான். Mostly he prefers only veg and is a very introverted guy. எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்து இன்ட்ரோவர்ட்டாக மாறின ஒரு பர்சன். சிரிச்சு சந்தோஷமா உங்களை என்ன மாதிரி நல்லா இருந்த ஒரு பையன், சரிங்களா? பல காரணங்களால அவனோட உடம்பு சரியில்லாததுனால அவன் இப்படி இருக்கான். அவனை யாரும் தயவு செய்து மாக் பண்ணாதீங்க. உங்களால முடிஞ்சதுன்னா அவனுக்கு தெரிஞ்ச அவன் இருக்கிற இடம் தெரிஞ்சதுன்னா அதை மட்டும் நீங்க தெரிவிங்க. Thank you. இதுல இருந்து எனக்கு எந்த விதமான ஒரு என்ன சொல்றது மெசேஜஸ் அது இது நிறைய வரதுனால மட்டும்தான் இந்த லைவ் போட்டிருக்கேனே ஒழிய, இதுல இருந்து டேக் பண்ணி இதுல இருந்து ஒரு பாப்புலாரிட்டி கெயின் பண்ணிக்கணுங்கிற மாதிரி ஸ்டூப்பிடான இன்டென்ஷன்ஸ்லாம் எனக்கு கிடையாது.
அதுக்கான அவசியம் தேவை இங்கே இல்லை. அதையும் புரிஞ்சுக்கோங்க. Thanks.
மேலும் இதை பத்தி கனா காணும் காலங்கள் இர்ஃபான் என்ன சொல்லியிருக்காருன்னா, மென்டல் ஹெல்த் பத்தின புரிதல் இல்லாம மக்கள் எப்படி தப்பா கமெண்ட் பண்றதை பார்க்கும்போது வருத்தமா இருக்குன்னு சொல்லி தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸ்ரீயோட இந்த நிலைமை சீக்கிரமாவே சரியாகணும்னு பலரும் பிரார்த்தனைகளை பண்ணிட்டு வராங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது.
ஸோ ஒரு சைடு வந்து அவருக்கு வந்து இப்போது வந்து ஒரு படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக தான் அவர் இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் போடுறாரு, இந்த மாதிரி வந்து ஃபோட்டோஸ்லாம் அப்லோட் பண்ணுறாரு. அவருடைய தோற்றம் இப்போது சேஞ்சாக இருக்கிறது ரீசன் வந்து ஒரு படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலேயே அது இல்லை. அவர் வந்து தனியாக இருக்கார், அவருக்கு சப்போர்ட்டிவ்க்கு ஒரு பர்சன் இல்லை. ஸோ அவருக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு பர்சன் இல்லை. அதே மாதிரி அவருக்கு வந்து பட வாய்ப்புகள் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அவர் எங்கே இருக்காரு அப்படின்றத யாருக்குமே தெரியல. ஏன்னா அவர் லொக்கேஷன் வந்து நிறைய பேர் ட்ரேஸ் பண்ணாங்க, அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டாங்க, அவங்க சிஸ்டர் கிட்ட கேட்டாங்க. அவங்ககிட்ட எல்லாருமே கேட்குறப்போ அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் இப்போ வந்து அவர் எங்கே இருக்கார், எந்த வீட்டில் இருக்கார், என்ன பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர் அப்டேட் பண்ணுறது ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா Instagramல ரீல்ஸ் போடுறது தான். ஏன்னா ஸ்டார்டிங் அவருக்கு வந்து ஒரு 46 ஃபாலோவர்ஸ் இருந்து இப்போ வந்து ஒரு 13 to 15K followers கிட்ட அவருக்கு வந்துருச்சு. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் நம்மளை வந்து அவரை சப்போர்ட் பண்ணி அவரை வந்து மறுபடியும் வந்து இந்த சினிமா துறையில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸ்ட்ரோவர்ட்டாக இருந்த ஒரு பர்சன் வந்து இப்போ இன்ட்ரோவர்ட்டாக மாறி இருக்காங்க. ஸோ அது ரீசன் வந்து mentally is not fit. So நிறைய டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்களோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவரோட சைடில் இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்து ஒரு 2 படத்தில் கமிட் பண்ணி அந்த 2 படத்துலையும் அவருக்கு வந்து ப்ராப்பரான சேலரி கொடுக்கல, பேசின கமிட்மெண்ட் வந்து அவங்க கரெக்டாக ப்ராப்பராக பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை வந்து முட்டாளாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சைட்லேருந்தே சொல்கிறாங்க. ஸோ இறுகப்பற்று படமாக இருக்கட்டும், அதே மாதிரி வில்லம்பு, இந்த 2 படத்துலையும் வந்து அவர் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த 2 படத்துலையும் வந்து அவருக்கு பேசின சேலரி வந்து அவருக்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் அவரை வந்து ஏமாற்றிட்டாங்க, இந்த 2 படத்துலையும் நடித்து எனக்கு அதுக்கான ப்ராப்பரான ஒரு அமௌண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சைட்லேருந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, டெஃபினட்டாக அவர் வந்து திரும்ப வரணும், அவர் வந்து எங்கே இருக்காருன்னு கண்டுபிடிச்சி அவர் அகைன் வந்து சினிமா துறையில் கொண்டு வரணும், அவருக்கு சினிமா துறையில் சான்சஸ் கொடுக்கணும். ஸோ அவருடைய டேலண்ட்டும் வந்து வெளியே கொண்டு வரணும், வெளியே எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய ஃபேன்ஸ் மூலமாக கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இவரை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ இவர் எங்கே இருக்காருன்றதை கண்டுபிடிச்சி அவருக்கான சான்சஸும் சினிமா துறையில் நிறைய பேர் வந்து இப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கனாக்காலம் காலங்களில் இருக்க டீமாக இருக்கட்டும், அவங்க கூட ஒர்க் பண்ண பர்சன்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே அவர் எங்கே இருக்காங்கன்றதான் தேடிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவருக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் என்னென்னா, அவர் வந்து எந்த ஒரு போதைக்கும் அடிமையாக இல்லை, எந்த ஒரு பர்சனாலையும் அடிமையாக இல்லை. ஸோ ஒரு லோன்லியாக இருக்காங்க. ஸோ ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஆதரவான ஒரு பர்சன்ஸ் தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக அவர் எங்கே இருந்தாலுமே அவரை கண்டுபிடிச்சி அவருக்கு இந்த சினிமா துறையில் மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்து ஒரு பெரிய நிலைமைக்கு வரணும் அப்படின்றது தான் அவருடைய ஃபேன்ஸ்லேருந்து பார்க்குறாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் அப்டேட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன்.